திருவாசகம் மாணிக்கவாசகர் அருளியது. சிவபுராணம் அத்தியாயம் இரண்டு. வேடுவனாகி வேண்டுரு கொண்டு காடது தண்ணீர் கறந்த கள்ளமும். நீ வேடனது உருவத்தில் தோன்றி பிறகு காட்டிலே மாயமாய் மறைந்த பெருமை உடையவன். எப்போது எப்படி தோன்றுவது, எப்போது எப்படி மறைவது என்பது இறைவனுக்கு அத்துப்படி. காட்டி மறைத்தல் அவனுக்கு விளையாட்டு. அதனால் கறந்த கள்ளம் திருட்டுத்தனமாய் ஒளித்தல் என குறிப்பிடப்பட்டது. மெய் காட்டிட்டு வேண்டுரு கொண்டு தக்கானொருவனாகிய தன்மையும். தனது காக்கும் தன்மையை மெய்ப்பிக்கும் பொருட்டு தகுதி வாய்ந்த மனிதனாய் வடிவெடுத்தல் சிவனின் பெருமையாகும். ஓம் நம சிவாய. நன்றி.